Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். போதையின் பாதையில் சொல்லாதீர்கள். இந்த கம்பீரமான விளம்பரத்தை நிச்சயமா நீங்க பார்த்திருப்பீங்க. ஆமா, நம்முடைய தமிழக முதல்வர், திராவிட மாடல் அரசினுடைய முதல் தலைமகன், நமக்கெல்லாம் அப்பா, அவர் வெளியிட்ட ஒரு விளம்பரம். இந்த விளம்பரத்தினுடைய நோக்கம் என்னன்னா, போதை பக்கம் மக்கள் போகாதீங்க அப்படின்னு இந்த கருத்தை வலியுறுத்தி பட்டி தொட்டி எங்கும் தமிழகம் எங்கும் பரவக்கூடிய இந்த கருத்தை குறைந்தபட்சம் தன்னுடைய ஏரியாலையாவது நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நினைச்ச இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தை சேர்ந்த ஒரு நபர், அவர் அதுல பொறுப்புலையும் இருக்கார். கடுமையாக 5 நபர்களால தாக்கப்பட்டிருக்காரு. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காரு. சரி, அவங்க மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறதும் இப்போ கேள்விக்குறியா இருக்கு. CRPF சேர்ந்த கலாபதி, வேலூர் மாவட்டம் காட்பாடி பக்கத்துல ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. அம்மா, அப்பா, அண்ணன் அப்படின்லாம் இருக்காங்க. இவங்க சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. கண்ணீரும் கம்பளையுமா அந்த தகவலை, அந்த விஷயத்தை சொல்றதுக்குள்ள அவங்க அழுத அழுகாச்சு அப்படிங்கிறது அது நடிப்பல்ல, உண்மையான பாதிப்பு, பதறல்ல அவங்க வெளியிடுறாங்க அப்படின்றது இருந்தது. அந்த வீரியம் என்ன அப்படிங்கிறது என்னன்னா, தன்னுடைய வீட்டுல இருந்த 22 பவுன் நகையை காணோம், 50,000 ரூபாய் பணத்தை காணோம், பட்டுப்புடவை காணோம். ஆனா இது நடந்த பிறகு காவல்துறை எடுத்த நடவடிக்கை என்ன, இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்ற கேள்வியும், அவங்களுக்கு இருந்த கண்டுபிடிக்கப்படுமா அப்படின்ற எதிர்பார்ப்பும், காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா அப்படின்ற அச்சமும் தான் அந்த வீடியோ இருந்தது. இந்த இரண்டு விஷயங்களை பத்தி தான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். வணக்கம், இது Spectrum Tamil, நான் ஆ ராமகிருஷ்ணன். சென்னை தாம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருங்களத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் மணி தாமஸ். இவர் DYFI, அதாவது இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்துல அந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்காரு. இவர் தன்னுடைய பகுதியில போதைப் பொருட்களை விற்காதீங்க அப்படின்னு சொல்லி போதைப் பொருள் விற்பனையாளர்களுக்கு நேரடியாகவோ இன்னும் பல அழுத்தங்களையும் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றார். தான் ஒரு அமைப்புல இருக்கிறதுனாலையும் அமைப்பினுடைய கொள்கைகள் அப்படிங்கிறத தாண்டி முதலமைச்சரே சொல்லி இருக்காரே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்றதுனால எந்த விதமான பாதிப்பும் நல்லதான செய்யறோம் அப்படின்ற ஒரு துணிச்சலோட காவல்துறை நம்ம பக்கம் இருக்கும், மக்கள் நம்ம பக்கம் இருப்பாங்க, அரசு நம்ம பக்கம் இருக்கும், இதை தாண்டி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் நம்ம கிட்ட இருக்கு, இதை தாண்டி நம்மளுடைய ஆதரவு பெற்ற கட்சிகள் பல இருக்கு, இது எல்லாம் தாண்டி உண்மையை சொல்றவங்க நன்மையை சொல்றவங்க நம்ம பக்கம் இருப்பாங்கன்ற ஒரு தைரியத்துல அந்த மணி தாமஸ் என்ற நபர் தொடர்ந்து இந்த வேலையை பார்த்துட்டு வந்திருக்கார். அதாவது என்ன அப்படின்னா, என்னுடைய ஏரியாலையாவது குறைந்தபட்சம் இந்த போதைப் பொருட்களை விற்காதீங்க, கஞ்சா, அப்புறம் மைத்துன்னு மெத்துன்னு சொல்றாங்க இல்லையா, அது போன்ற வஸ்துக்கள், இன்னும் வேற பொருட்களை விற்கக்கூடிய நபர்களை நேரடியாகவே இவர் கண்டித்தாரா அல்லது பண்ணாதீங்கன்னு சொல்லி வாய்மொழியாக கேட்டுக்கொண்டாரா அப்படின்றதெல்லாம் தகவல்கள்லாம் இன்னும் பொதுவெளியில வெளிப்படையா வரல. ஆனா இந்த செயலுக்காக கோபப்பட்ட அந்த விற்பனையை செய்யக்கூடிய 5 நபர்கள், இந்த வழக்குல 5 நபர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பின்புலத்துல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றதுல போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகுதான் தெரியும். 5 நபர்கள் கொடூரமாக ஒரு கூரிய ஆயுதங்களால இவர் தாக்கப்படுறாரு. நில குலைஞ்சு போய் கிட்டத்தட்ட ஆபத்தான நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறார். சாதாரணமாக ஒரு நபர் ஒரு தாக்குதலுக்கு உள்ளானா கூட காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்கும். இவர் ஒரு அமைப்பை சார்ந்தவர். இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆதரவு தருகின்ற ஒரு அமைப்பினுடைய துணை அமைப்பாக இது பார்க்கப்படுது. இந்தியா முழுமைக்கும் இதற்கான அமைப்பினுடைய பிரான்ச்சஸ், கிளைகள் நிறைய இருக்கு. ஒரு நல்ல நோக்கத்துக்காக மக்களினுடைய மேம்பாட்டுக்காக செயல்படக்கூடிய இந்த ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய நபரே போதைப்பொருள் விற்பனைக்கான செய்யாதீங்கன்னு சொல்லி பிரச்சாரத்துக்காக தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்றதுனால வேற லெவல்ல இதுக்கு நடவடிக்கை இருக்கும். கூடிய விரைவில் அவங்க ஸ்காட்லாந்து யார்டு நிகரான போலீஸ் பிடிச்சிருவாங்கன்னு சொல்லி பார்த்தா அதுதான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. மொத்தம் 5 நபர்கள் இந்த கொடுஞ்செயலை செஞ்சிருக்காங்க. 5 நபர்கள் மீது எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டிருக்கு. ஆனா அந்த 5 நபர்களையும் பிடிச்சாங்களா, இன்னைக்கு வரைக்கும் பிடிச்சாங்களா அப்படின்னா இல்ல. 5 நபர்கள் மேல பதியப்பட்டிருக்கனாலே அந்த 5 நபர்கள் ஏற்கனவே பரிச்சயமானவர்களாக இருப்பார்கள். அவருடைய பேரு, அட்ரஸ் அப்படின்றதெல்லாம் இருக்கும். கைது செய்வதில் ஏன் இந்த தாமதம் அப்படின்றது இருக்கு. தங்களுடைய ஏரியால இதை விற்காதீங்கன்னு சொன்ன ஒரு அமைப்பை சார்ந்த நபருக்கு அப்படின்னா பொதுஜன மக்கள் எப்படி இதற்கான தகவலை கொடுப்பாங்க? காவல்துறை எல்லா இடங்களையும் இருக்க முடியாது. குற்ற சம்பவங்களை தடுக்கிறது அப்படிங்கிறது பொதுமக்களினுடைய அனுசரணை, அவர்களுடைய தகவல் இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு அமைப்பை சார்ந்த நபருக்கே இந்த செயலை செய்ததற்காக இவ்வளவு கொடூர தண்டனை கொடுப்பதற்கான தைரியம் சமூக விரோதிகளுக்கு வருது அப்படின்னாலும் அந்த சமூக விரோதிகளை இதுவரைக்கும் காவல்துறை எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளுக்கும் உட்படுத்தவில்லை அப்படின்றத தகவல் வரும்போது எந்த பொதுஜனம் எந்த தவறு நடக்கும்போது காவல்துறைக்கு தகவலை கொடுப்பார்கள் அப்படின்ற பயம், அச்சம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. ஆனால் தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்ற ஒரு விளம்பரத்தை மட்டும் சொல்றாரு. எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றதுதான் விளம்பர மாடல் அரசு அப்படின்றார். இந்த விளம்பரங்களை வெளியிடுவதில் தான் அரசு கவனமாக இருக்கிறதுல சட்டம் ஒழுங்கு பேணி காப்பதிலேயோ குற்ற சம்பவங்களை தடுக்கிறதுக்கோ அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கான காவல்துறைக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்றதா இங்க கேள்வியா இருக்கு. அந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட நபர்களுடைய எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க கைது செய்வதில் என்ன தாமதம், ஏன் இந்த பின்னடைவு அப்படிங்கிறதா இங்க கேள்விக்குறியா இருக்கு. அமைப்பை சார்ந்தவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வச்சு சமூக வலைதளங்கள்ல இது பற்றிய விஷயங்கள்லாம் சொல்றாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இந்த தகவல் வந்திருக்கா, இன்னும் தினசரி நாளிதழ்கள் விவரமான தகவல் அறிக்கை பதியப்பட்டிருக்கா, செய்திகள் பகிரப்பட்டிருக்கா அப்படின்றதும் கேள்விக்குறியாதான் இருக்கு. கிட்டத்தட்ட 7 நாள், ஒரு வாரம் ஆச்சு, இன்னமும் அவர்கள் பிடிபடவில்லை அப்படிங்கிறதா இருக்கு. சமீபத்துல போதைப் பொருட்கள் விற்பனையில ஏற்பட்ட கோஷ்டி மோதல் காரணமாக அண்ணா நகர்ல ஒருவர் கொலை செய்யப்படுறாரு. இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்குது. அயனாவரத்துல ஒரு கும்பலை பிடிக்கிறாங்க. மீண்டும் அந்த கும்பலை ஆஜர்படுத்துவதற்காக சென்னை எழும்பூர் கோர்ட்டுக்கு கொண்டு வராங்க. அந்த கோர்ட்ல இருந்து திரும்ப புழல் சிறைக்கு அழைத்து கொண்டு போகும்போது காவலரை உன்னை நான் பார்த்துட்டேன், நானு உன் மூஞ்ச பார்த்துட்டேன், உன்னை தொலைச்சினேன்னு சொல்லி தகாத வார்த்தைகளால, கடுமையான சொற்கள்னால, இன்னும் அசிங்கமான வார்த்தைகளால காவல்துறை சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு காவலரை ஒரு ரவுடி மிரட்டுறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான் காவலர்களின் நிலைமை இருக்கிறதா? காவலர்களுக்கே பாதுகாப்பு தேவைப்படுகிறதா? காவலர்களுடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய நபர்கள் இறக்குறாங்க. அப்ப அப்பாவிகள்ட்ட தான் காவல்துறை தன்னுடைய வீரியத்தையும் தன்னுடைய அதிகாரத்தையும் காட்டுகிறதா? இது போன்ற சமூக விரோதிகளை என்ன பண்ணிருக்கணும்? பொதுமக்கள் பாராட்டக்கூடிய அளவுக்கான செயலை ஏதாவது செஞ்சிருக்கணும் இல்லையா? சட்டத்தின் வழியிலாவது ஏதாவது செய்திருக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஆதங்கம் பொதுமக்கள் மத்தியில ஓங்கி ஒலிக்குது. காவல்துறையினரே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா பொதுமக்களை அவர்கள் எப்படி காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்ற மில்லியன் டாலர் கொஸ்டின் இங்க கேள்வியாழுது. நம்ம திராவிட மாடல் அரசினுடைய மிக மூத்த அமைச்சர், திமுக கட்சியிலையும் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஐயா துரைமுருகன் அவர்கள் அவருடைய ஏரியால நடந்த ஒரு குற்ற சம்பவம், இதற்கு காவல்துறை எடுத்த நடவடிக்கை என்ன? சில நாட்களுக்கு முன்னாடி நீங்களே பார்த்திருப்பீங்க, சீருடையில CRPF சீருடையில ஒரு காட்டு பகுதியில ஒரு பெண் அந்த விஷயத்தை சொல்றதுக்குள்ள அவங்க எந்த அளவுக்கு கதறி துடிச்சாங்க அப்படிங்கிறத அந்த காணொலியிலே இருக்கும். அது நடிப்பல்ல, உள்ள கிடக்கை, தன்னால எதுவும் முடியலையே, எல்லாமே போச்சு அப்படின்ற விரக்தி, அந்த ஒரு கையறு நிலையில அவங்க வெளியிட்ட வீடியோ அப்படிங்கிறது சில நாட்களுக்கு முன்னாடி வெளியாச்சு. என்ன நடந்தது அப்படின்னா, கலாவதி அவங்க பேரு, CRPFல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல அவங்க வேலையில இருக்காங்க. அவங்களுக்கு அப்பா, அம்மா மற்றும் ஒரு அண்ணன் இருப்பதாக சொல்லப்படுது. அப்பா தோட்ட வேலைக்கு போயிறார், காட்டு வேலைக்கு விவசாயம் பார்க்கறதுக்காக போயிறாரு. அம்மா மாடுகளை மேய்ப்பதற்காக வெளியில சென்றாரு. அண்ணன் வெளியில எங்கேயோ இருக்கார். அம்மா மாடுகளை மேய்ச்சிட்டு சாயந்தரம் 5:30 மணிக்கு வீட்டுக்கு வரும்போது வீட்டினுடைய கதவு உடைக்கப்பட்டிருக்கு, வீட்டினுடைய பீரோவினுடைய பூட்டு உடைக்கப்பட்டிருக்கு. உள்ள இருந்து 22 பவுன் நகை காணாம போயிருக்கு, 50,000 ரூபாய் ரொக்கம் காணாம போயிருக்கு, ஒரு பட்டு புடவை காணாம போயிருக்கு. அப்பவே தகவல் தெரிஞ்ச உடனே உடனே போய் காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. காவல்துறை 24ஆம் தேதி ஈவினிங் கொடுக்குறாங்க. 25ஆம் தேதி எங்களுக்கு முதலமைச்சருக்கு பந்தோபஸ்து கொடுப்பதற்கான ஆட்கள் தேவை இருப்பதனால அதை முடிச்சுட்டு நாங்கள் வரோன்ற தகவலை சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஒரு குற்ற சம்பவம் நடந்திருக்கு, ஃபோரன்சிக் ரிப்போர்ட்லாம் உடனே எடுக்கணும், கைரேகை பதிவு இதெல்லாம் எடுத்தாதானே அடுத்தது டக்கு டக்குன்னு குற்றவாளி வேற இடங்களுக்கு தப்பி போகாமல் இருக்கணும் இல்லையா? சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் யாராவது செஞ்சிருப்பாங்களா, இது எப்படி, எந்த ஸ்டைல், இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா என்ன? 24ஆம் தேதி நடந்த சம்பவம் 25ஆம் தேதி முதலமைச்சருடைய பாதுகாப்பு செல்வதாக காவல்துறை தரப்பிலே சொல்லப்படுது. அதன் பிறகு வந்து பார்த்து 28ஆம் தேதி தான் FIR, முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டதாக கலாவதி மேடம் சொல்றாங்க. 24ஆம் தேதி நடந்த சம்பவம் 28ஆம் தேதி FIR போடப்படுது. அது வரைக்கும் அவங்க அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுக்காக எப்படி ஒரு வீட்டில் டாய்லெட் யூஸ் பண்ணணும், இன்னும் சொல்ல போனால் சமைக்கணும், சாப்பிடணும், 4 நாட்கள் அந்த கைரேகை பதிவெல்லாம் மாறி போயிடும் இல்லையா? எல்லாருடைய கைரேகையிலும் வந்தால் எப்படி குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுன்றதுனால எப்படி அவங்க இருந்திருப்பாங்கன்ற பல கேள்விகள் வருது. சரி, காவல்துறை ஏன் இந்த விஷயத்துல மெத்தன போக்கோட இருக்கு அப்படின்றதும் இங்க கேள்வியா இருக்கு. கலாவதி சம்பந்தப்பட்ட அந்த டிவிஷன்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன எப்படியோ பிடிச்சி தொடர்பு கொண்டு, நான் இந்த இடத்துல வேலையில இருக்கேன், நானும் CRPF officer தான், நான் எங்க வீட்டில் தான் அப்படி நடந்திருக்கு, அவருடைய என்னுடைய அப்பா தான் விவரத்தை சொல்லி என்ன சார் நடந்திருக்கு, கேஸ் என்ன இருக்கு, FIR போட்டாச்சா, யாருன்னு கண்டுபிடிச்சான்னு கேட்கும்போது எந்த விதமான ஒரு சரியான பதிலும் வழங்கலைன்ற குற்றச்சாட்டையும் அவங்க முன்வைக்கிறாங்க. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கே, காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க 24ஆம் தேதி சாயந்தரமே அவங்க சொன்னாங்க, இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிச்சிட்டோம், நாங்க கூடிய விரைவில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டோம். 24ஆம் தேதி நடந்ததுக்கு 28ஆம் தேதி தானே சார் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, கூடிய விரைவில் நடந்திருக்கு. ரெண்டாவது, ஏற்கனவே கலாவதி அவர்களுக்கு திருமணமானதாகவும் அந்த முன்னாள் கணவர் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி கலாவதியினுடைய அப்பா சொல்லியிருக்கிறதுனால அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஏங்க, ஒரு திருடன் திருடுறதுக்கும் ஒரு முன்னாள் கணவர் அவர்கள் எடுப்பதற்குமான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு அப்படின்ற சந்தேகம் இந்த இடத்துல வருது. அந்த குற்றத்தை திசை திருப்பும் வேலையாக, குழப்பும் வேலையாகவா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இங்க எழுது. ஒரு குற்றவாளி தப்பித்து போகாமல் இருப்பதற்கான ஒரு ஆரம்பகட்ட முயற்சிகளை கூட காவல்துறை செஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் தாண்டி காவல்துறை பதியப்பட்ட அந்த எஃப்ஐஆர்ல 17.5 பவுன் நகை, ஒரு பட்டுப்புடவை 50,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் கலாவதி என்ன சொல்றாங்க, 22 பவுன், அவங்க அம்மா 25 பவுன் சொல்றாங்க. எது உண்மை, எவ்வளவு நகை அப்படிங்கிறது நமக்கு இன்னும் வெளிச்சமா தெரியல. பல விஷயங்கள் முரண்பாடாக இருக்கு. காவல்துறையினுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலுமே, ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே, ஒவ்வொரு குற்றங்களையுமே குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருக்குதா அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல முன்வைக்கப்படுது. பாதிக்கப்பட்டவருக்கான நண்பனாக காவல்துறை உங்கள் நண்பன், எப்படி ஒரு நண்பன் எப்படி இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடுறார்கள் அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கப்படுது. ஒரு சாதாரண மனிதருக்கு இல்ல சாதாரண ஒரு குடிமகனுக்கு இந்த மாதிரினா கூட பரவாயில்ல, சிஆர்பிஎஃப்ல அவங்க பிரசன்ட்ல ஆபீசரா இருக்காங்க, அவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா இன்னும் மற்றவர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகள் முன்வைக்கப்படுது. ஏன் காவல்துறை இந்த வழக்குல அந்த முன்னோக்கி செல்வதற்கான தாமதம் ஏற்படுகிறது, யார் தடைக்கல்லாக இருக்கிறார், குற்றவாளிகளை பிடிப்பதில் ஏன் தாமதம் அப்படிங்கிற பல கேள்விகள் வருது. எல்லாத்துக்கும் காவல்துறையுடைய விசாரணை மற்றும் காவல் அதிகாரிகள் தான் பதில் சொல்லணும். இறுதியாக ஒரே ஒரு தகவல், நாட்டக்குடி அப்படின்ற ஒரு கிராமம், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5000 குடும்பங்கள் வசித்து வந்த ஒரு பின்தங்கிய ஒரு கிராமமா பார்க்கப்படுது. இந்த கிராம பகுதியில கிட்டத்தட்ட எல்லா, அதாவது அனைத்து 100% எல்லா வீடுகளுக்கும் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி திராவிட மாடல் அரசினுடைய ஒரு விஷயத்துல சொல்லப்படுது. இந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த முற்போக்கு திட்டமா இருக்கு, இந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தமிழகத்தையோ அல்லது இந்தியாவை சார்ந்த நிறுவனம் ஏஎன்ஐ செய்தி நிறுவனம், இன்டர்நேஷனல் மீடியா, அந்த ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் அந்த சம்பந்தப்பட்ட இடத்துக்கு ஆய்வுக்காக போறாங்க. சரி எப்படி இருக்கு பார்த்துட்டு ஒரு ஸ்டோரி பண்ண போடுமேன்னு போறாங்க. போனா 5000 கிராமங்கள்ல யாருமே வீடே இல்லை. வீடெல்லாம் இருக்கு, ஆனா சிதிலம் அடைஞ்சிருக்கு சில வீடுகள். எந்த வீட்லயுமே யாருமே இல்லை, ரோட்லயும் ஆள் இல்லை, ஒரு நாய், ஈ, காக்கா, கோழி, ஆடு, மாடு எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஆள் மட்டும் இருக்காரு. அவரு தண்ணிக்காக பல கிலோமீட்டர் கடந்து போய் ஒரு குழி மாதிரி இருக்கு, அந்த இடத்துல இருந்து தண்ணீரை எடுத்து அந்த இடத்துல கொண்டு வர்றாரு. இதை போட்டோவை போட்டிருக்காங்க. ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி அப்படிங்கிறது உண்மையா பொய்யா, அரசுக்கு எதிரானதா அப்படிங்கிறத சம்பந்தப்பட்ட உண்மை கண்டறியும் குழுவை அரசு வச்சிருக்கு. அவங்க இதை வெளிப்படுத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு விளம்பரத்துல எந்த அளவுக்கு அரசு மிகவும் மோகமா இருக்கு அப்படிங்கிறதும், ஒரு தவறான தகவலை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு அரசு முனைப்பு காட்டுது அப்படின்ற தகவலும் இருக்கு. ஏற்கனவே ஜல்ஜீவன் திட்டத்துல குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டதுல முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் பல விஷயங்கள் சொல்லப்படுது. வெறும் பைப்பை மட்டும் போட்டு, அந்த பைப் வர அந்த டேப்பை மட்டும் போட்டு நாங்கள் குடிநீர் இணைப்பு கொடுத்தோம்னு சொல்லி போட்டோ எடுத்துட்டு அதற்கான அமௌண்ட்டை மத்திய அரசுகிட்ட இருந்து வாங்குறதா பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில ஒரு ஒட்டுமொத்த கிராமத்துக்குமே 100% நாங்க குடிநீர் இணைப்பு கொடுத்துட்டோம்னு சொன்ன கிராமத்துல மக்களே இல்லை. காவல்துறை தரப்புல இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலையின் காரணமாக அங்கிருந்த மக்கள் அங்கிருந்து வெளியேறிட்டாங்க. சரிங்க, அந்த கொலையில் இருந்து வெளியேறுவதற்கான, மக்கள் மீள்வதற்கான கட்டமைப்பை ஏற்படுத்தி தருவது யாருடைய வேலை? அந்த கொலை குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டியது யாருடைய வேலை? நம்பிக்கை கொடுப்பது யாருடைய வேலை? சட்டம் ஒழுங்கை பேணி காப்பது யாருடைய வேலை அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இருக்கு. இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கிராமமே ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி போயிடுச்சு அப்படின்னா இதை விட கேவலம், அசிங்கம், அவமானம் அரசுக்கு என்ன இருக்கு? இந்த நிலையில கொளத்தூர் பகுதிக்கு சென்ற தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் எனக்கு புது தெம்பு வந்துருச்சு, புது சக்தி எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றாரு. அந்த சக்தியின் மூலமாக வாக்களித்த தமிழக மக்களுக்கும், திராவிட மாடல் அரசுக்கு வாக்களித்த தமிழக மக்களுக்கும், ஏன்னா வாக்களிக்காதவர்களுக்கும் நன்மை பயக்கும் திராவிட மாடல் அரசுல குறைந்தபட்ச நேர்மையோடு பாதுகாப்பை மட்டுமாவது மக்களுக்கு வழங்க முடியுமா, முற்படுமா அந்த சக்தியை வைத்துக் கொண்டு அப்படின்ற மிகப்பெரிய கேள்விதான் மக்கள் மனசுல எழுது. தொடர்ந்து விளம்பரங்கள், பொய் பிரச்சாரங்கள், தவறான தகவல்கள், ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல, பாஜக அரசு தமிழகத்துக்குள்ள வந்துடும், இந்த மாதிரியான பிரச்சாரங்களை வைத்து திராவிட மாடல் அரசு, திமுக அரசு இந்த 4 ஆண்டுகள்ல என்ன செய்து, கஜானாவை காலி செய்ததை தவிர அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க, எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, ஆனா நிறைவேற்றுவதற்கான முகாந்திரம் இல்லை, எங்களை பிரைவேடைசேஷன் பண்ணிட்டாங்க, கான்ட்ராக்ட் பேஸ்ல போய் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கிட்டத்தட்ட 5 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் ஒரு பக்கம் தங்களுடைய கோரிக்கையில முன் வச்சிருக்காங்க. பல கட்ட போராட்டங்கள் இருக்கு. ஆனால் Tamil Nadu ல பாலாறும் தேனாரும் மட்டும்தான் ஓடுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜென் மனநிலையில திமுக காரங்க இருக்கிறாங்களே, எப்ப புரியும், எப்போது தேர்தல் வரும் என்கின்ற கேள்வியோடு மக்கள் காத்திருக்கிறார்கள். மீண்டும் வேறொரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.